சார் என்ன தின்னுருக்கா?
ம்
ஊருக்கு கிளம்பியாச்சோ?
கிளம்பல நாளைக்கு.
அப்படியா? அம்மாட்டி ஊருக்கு போகணுமா இங்கேயே இருக்கணுமா? இங்கேயே இருக்கணுமாம்மா. உனக்கு இது வேணுமா அது வேணுமா?
இது வேணாம்.
இது வேணுமோ? இது எப்படி தம்பா?
அம்முட்டி அம்முட்டி உனக்கு நம்ம ஊர் பிடிச்சிருக்கா, சென்னை பிடிச்சிருக்கா?
கொட்டாத கொட்டாத, அம்மா தருவா.
இந்தா, சென்னை பிடிச்சிருக்கா, நம்ம ஊர் பிடிச்சிருக்கா?
அம்மா கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
தாமா.
இரு தாரேன்.
என்ன பண்ணுவா அதை?
கை கட்டுவேன்.
என்னம்மா என்னம்மா? பெத்த அப்பனுக்கு தரல வருவாய். உனக்கு உனக்கு அப்படி ஐயோ கீழே விழுந்துச்சே சொல்லு. நீ எப்படி சொல்லு? உன் ஸ்டைலில் சொல்லு. அப்படி உன் ஸ்டைலில் சொல்லு. ஊழமுக்கு வயல.
தின்னுக்கம்மா.
அப்படி உனக்கு இந்த கடலை பிடிச்சிருக்கா இந்த கடலை பிடிச்சிருக்கா?
இந்த கண்டுபிடிச்சுக்கணும்.
இது பிடிக்கலையா அம்முட்டி? இது யார் வாங்கி தர சொன்னா அம்முட்டி? இது வந்து இந்த பட்டாணி அனிஷாவோட ஃபேவரட். எப்படி தானே அனிஷா? அம்முட்டி இந்தா. இப்போ எனக்கு தான் இப்போ கடிக்க முடியல.
உனக்கு பல்லு இல்லல்ல.
ஆ ஆ அடைச்ச பல்லாம் வெடிச்சிட்டு போயிட்டேன். அப்படி தூர போடக்கூடாது அப்பா. சே வீட்டில் உன் மூக்கை கொண்டா பிச்சு தரேன். மூக்கை கொண்டா மூக்குதா. ஏன்
மாக்கு வாய பச்சுக்கோ.
ஆ
வாய தரணுமா?
பாதி தரணும். ஆமாம்
வாயண்டா.
வயிறு பசிக்கு.
வாய வாயக்குடி.
பா இந்த மாதிரி வயிறு பசிக்க பாதி இருந்தான் கொண்டா கடிச்சு திங்க வரேன். முழு மூக்கம் வேணாம் எனக்கு, முழு மூக்கம் வேணும். அப்போ காத்ததா காத்ததா கடிச்சு திங்கட்டா? அப்படி கடிச்சு திங்கட்டா? அம்மோ அம்முட்டி ஏம்மா
அம்மா அம்மா பிடிச்சிதாம்மா.
அம்முட்டி நவீனாத்த ஃபோன் பண்ணுற பேசுறியா? அம்முட்டி நவீனாத்திட்ட பேசுறியா?
நான் நட்டு பாத்து பார்த்தேனா.
பேசுறியா? என்னத்தே என்ன கேட்குறியா?
அத்தை எப்படி இருக்கா கேளு.
இரு கேளு. அப்போ போட்டு தரட்டா? இந்தா பேசு நவீனா பேசு. என்ன பேசல அடிச்சிருவா இல்லைனா. அப்படி இல்லை உன்னை தூக்கிட்டு போக மாட்டா. உன்னை சாக்கி வாங்கிட்டு வரலாம். இவர் சாக்கி வாங்கிட்டு வரலாம். இன்னொரு அளவா சொல்லு கேளு. பேசல. ஹலோ. ஆ
அம்மா தாம்மா.
ஆமாம் அங்கே இருக்க கஷ்டம்தான் நினைக்கிறேன். நான் கேட்கட்டா?